அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். மதம் புரை மோகம் மற்றவும் ஆங்காங்கே அதம் பெற அடக்கும் அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அங்காரமும் எப்படியாவது எவ்வகையிலும் தான் விரும்பியதை அடைந்தே தீருவது என்கிற மோகமும் இவை இரண்டும் சார்ந்த மற்ற தீமைகளும் எங்கெங்கே தொடங்குகிறதோ அங்கங்கே நாச அடையுமாறு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அடக்கி அருள் தருவாயாக. இந்த அகவல் வரியிலே வினைக்கு காரணமாக உள்ள மோகமும் மதம் முதலியவை எடுத்து காட்டப்பட்டன என்று, இவை அனைத்தும் நீக்கப்பட வேண்டியவை என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் இந்த அகவல் வரிக்கு தரக்கூடிய உரை விளக்கம். மதம் புரை மோகமும் மற்றும் ஆங்காங்கே அதம் பெற அடக்கும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி 795 796 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு மெய்ஞான விளக்கம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இவை ஆறும் ஒழிக்கப்பட வேண்டிய அகப்பகைகளாம். இவற்றிலே காமமும் குரோதமும் முன் இரண்டு இணையடிகளில் இசைக்கப்பட்டன. இங்கு மதமும் அதனோடு பொருந்தும் மற்றவை லோபமும் மாச்சரியமும் அன்றியும் ஈரிசை இடம்பம் ஆங்காரம் முதலிய பலவான தீய குணங்களும் ஒழிக்கப்பட வேண்டியவைகள் என்பதை ஈண்டு சுட்டி உணர்த்தப்படுகின்றதா. குரோதம், கோபம், லோபம் தானும் நுகராது பிறருக்கு ஈயா குணம். மோகம் காமத்தால் உண்டாம் வெறி மயக்கம், மதம் செருக்கு, மாச்சரியம் பொறாமை, ஈரிசை ரகத்தோடு வேடம், விருப்பு வெறுப்பு, இடும்பம்னா ஆடம்பரம், அங்காரம்னா யாம் என்ற போதா எழுச்சி இருமாப்பு மேற்படிய வேண்டாத தீய குணங்களை எல்லாம் விலக்கி திருவருளை துணை கொள்ள வேண்டும். அந்த திருவருளை மனிதன் பண்படுத்துவதற்காக இவற்றை தோற்றி வைத்து அவை தோன்றும் தோறும் தோன்றும் தோறும் அந்த இடத்திலே அதம் பெற முற்றும் அழிவுற அடக்கி அருளுகின்றாராம் நம்முடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் பாடல். என்ன அற்புதமான அகவல் பாடல் பாருங்க. இதுல என்ன சொல்றாங்க? மோகமும் மதமும் அந்த வினை நம்ம ஆழ்படுத்திட்டு இருக்குது. இதை அருகுண சீரமைப்பு. அருகுண சீரமைப்புல என்ன சொல்லுவாங்கன்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இது அழகா அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இந்த அருகுண சீரமைக்கு தமிழ் அழகா பேர் வச்சிருக்கார். பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், காமம். அப்போ இதை எப்படி நம்ம சீராக வைத்து கொண்டால் மனிதன் வாழ்க்கையிலே உயர முடியும். பேராசையை நிறைமனமாகவும், சினம் ஒருத்தரை நம்ம அவங்க மேலே கொல்லாமல் அவங்கக்கிட்ட பக்குவமாக நல்ல உணர்வோடு நடந்து கொள்ளணும். அந்த கடும் பற்று இருக்கு பாருங்க, எனக்கு தான் எல்லாம், எனக்கு தான் அப்படின்ற எண்ணக்கூடிய எண்ணம் இல்லாமல் அதை ஈகையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த முறையற்ற பால் கவர்ச்சி இருக்கு பாருங்களா, அது நேர்நிறை உணர்வாக இருக்கணும். ஆண் பெண் நேர்நிறை உணர்வாக இருக்கணும். அப்புறம் உயர்வு தாழ்வு மனப்பான்மை, இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அண்ட் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னுவாங்க. இது நேர்நிறை உணர்வாக செல்லிக்கணும். சில பேர் அதான் இருக்கும், எல்லாத்துலேயும் நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் முதல் அப்படின்ற எண்ணம் இருக்கணும். அப்புறம் வஞ்சம், சிரத்தை காட்ட முடியாத இருப்பு கட்டி கொள்வது தான் வஞ்சம். இந்த வஞ்சம் ரொம்ப டேஞ்சர், ரொம்ப ஆபத்தானது. நம்மையும் அழிக்கும், நம்ம உடலையும் அழிக்கும். ஆகவே இந்த அருகுண சீரமைப்பை சீரமைத்து வாழ்க்கையில் நம்ம மாறணும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லக்கூடிய. அது எப்பப்பெல்லாம் தோன்றுதோ, அதான் சாமி சரவணானந்த சொல்கிறார், தோன்றும் தோறும் தோன்றும் தோறும் அதம் பெற, அதை முற்று பெற அழிவுற செய்யணுன்றார். அதுக்கு தான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அற்புதமான ஒரு கவியை சொல்லியிருக்கார். என்ன கவின்னு பார்த்தீங்கன்னா, நற்றவத்தால் நல்ல தவம் பண்ணா பேராசை சினம் கடுஞ்சொல் நாளுக்கு நாள் உணர்ந்து பதிவை அழித்தேன். நல்ல முறையில் எனது உடலை சமுதாயத்தின் நற்தொண்டுக்கு அர்ப்பணித்து வாழுகின்றேன்.
சிற்றுருவில் உள அறிவு சிவமே என்று தேர்ந்ததினால் தூய்மை பெற உடலில் உள்ள ஜீவனையும் அதில் ஆற்றும் அறிவையும் யான் சேர்த்து விட்டேன் சிவகலத்தால் பேரானந்தம். என்ன அற்புதமாக சொல்றார் பாருங்க. நற்றவத்தால் அந்த பேராசையும் சினமும் கடுஞ்சொல், ஆபாசமான ஒருத்தரை திட்டுறாங்களே, சில பேருக்கு ஆபாசமாக பேசுவதே தேவ அமிர்தம் மாதிரி இருக்குதுன்றாங்க. அது தேவ அமிர்தம் இல்லை, உங்கள் உடம்புல ஏறக்கூடிய நஞ்சு. அதனால் இதெல்லாம் நாளுக்கு நாள் நான் உணர்ந்து என் உடம்புல இருந்த பதிவுகளெல்லாம் நீக்கிட்டேன். நல்ல முறையில் எனது உடலை சமுதாயத்தின் நல்ல தொண்டுக்கு அர்ப்பணித்து வாழுகிறேன்றார். சிற்றுறவில் உள அறிவு சிவமே என்று தேர்ந்ததினால் தூய்மை பெற உடலில் உள்ள சீவனையும் அதில் ஆற்றும் அறிவையும் யான் சேர்த்து விட்டேன் சிவகலத்தில் பேரானந்தம். இப்போ இதெல்லாம் எதில் முடியும்? நற்தவத்தால். தவம் செய்யணும், அகத்தவம் செய்யணும். அப்போ அந்த அகத்தவம் செய்தால் மட்டுமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பதிவுகள், முன்னோர்கள் செய்த பதிவு, நாம் செய்த பதிவு, இனி வரக்கூடிய காலங்களில் செய்யக்கூடிய பதிவுகள் எல்லாம் அழிப்பது கருந்தவத்தால் தான் அழிக்க முடியும். வேற எந்த தவத்தாலையும் நம்மால் அழிக்க முடியாது. அப்போ நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்க ஜீவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை அகத்தை உணர்ந்து கதாகதம் பண்ணி சொல்லுவார் சாமி சிவானந்த பரமஹம்சர். அப்போது அப்பா அவர்கள் சொல்லுகிற போது அவர் அப்பான்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அந்த வாசியோகம் என்ற யோகத்தை மனித சமுதாயத்துக்கு கொடுத்தவர் சாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள். அவர் அந்த கதாகதம் பண்ணி நமக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவனை கதாகதம் பண்ணி அந்த பேரானந்தத்தை சிவகலத்தில் சிவத்தில் வந்து அதை கலந்து பேரானந்த நிலைக்கு வந்துடும். அப்போ நம்மக்கிட்ட அந்த பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்மை மனப்பான்மை, வஞ்சம் இதெல்லாம் போயிடும். போயிட்டுமா நம்ம யாரு? புனிதமான நடமாடு மனித தெய்வங்களாக இருக்கக்கூடிய மனதை இதமாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள். அப்படி இல்லாமல் இந்த காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய இந்த அருகுண வயப்பட்டு இருந்தோமா, பேராசை இருந்துச்சுன்னா காலி. நம்ம சீனா அதை விட பயங்கரமானது. அப்போ முறையற்ற பால் கவர்ச்சி அதை விட இல்லை பயங்கரமானது. நேர்நிறை இல்லாமல் மனிதன் வாழ்க்கையிலே சீர்கெட்டு போவான் முறையற்ற பால் கவர்ச்சி இருந்தனா. கடும் பற்று எல்லாம் என்னது, எல்லாம் என்னது, நான் தான், நான் தான். அவங்க வாயில நாம் அப்படின்னு வராது, நான் பண்ண, நான் செஞ்சேன்ற அந்த கடும் பற்று.
அப்புறம் ஒருத்தர் அப்படி உயர்வு தாழ்வு மனப்பான்மை, சினத்தை அடக்குனா வஞ்சம், இது எல்லாம் இருந்து விலகி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்கிற மாதிரி நற்தவத்தால் இந்த பதிவெல்லாம் நீக்கிக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு தொடக்கம்னு இருந்தால் முடிவு இருக்குது. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று வாழ்க்கையிலே நிறைவான வாழ்க்கையை நாம் வாழ்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயலும் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளினுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்கள், யோகிகளுடைய திருவடியை வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.